சரணடைகிறவர்கள் யார் என்றால் அமெரிக்காவுக்கு அஞ்சுகிறவர்கள் தான் அமெரிக்காவுக்கு அஞ்சுகிறவர்களிடத்தில் சரணடையுமாறு அமெரிக்க அதிபர் சொல்ல வேண்டும் பயப்படவே அப்படி எதுக்குடா சரணடையணும் சொல்லி இன்றைக்கு கெத்தாக பேசி இருக்கிறார் ஈரானுடைய அதி உச்ச தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துள்ளா அலிஹாமி பதிலடி கொடுப்பதற்கு எங்களுடைய மக்களும் எங்களுடைய ராணுவமும் மிக மிக தயாராக இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர் என்ன ஜியோனிச அரசாங்கம் அமைப்பு உச்சகட்ட தவறை செய்திருக்கிறது எங்க மேல நீங்க கை வைத்திருக்கவே கூடாது மீள முடியாத பதிலடியை பெற்று கொடுக்கும் நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா வந்ததா தான் இருக்கும் திரும்ப போறதாக இருக்காது இஸ்ரேல் அதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஈரானையும் ஈரானுடைய மக்களையும் ஈரானுடைய வரலாற்றையும் அறிந்த ஞானிகளுக்கு ஒரு விவகாரம் தெரியும் என்கிறார் அன்றுக்கிணிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தம் உச்சத்தை கொண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய ஒவ்வொரு அடிக்கும் பதிலடி தாக்குதல்களை உடனுக்குடன் ஈரான் வழங்கி கொண்டிருக்கிறது மத்திய கிழக்கு பரபரப்பாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அமெரிக்கா இதிலே தலையிடுமா இல்லையா என்கிற கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கிற போது அமெரிக்காவினுடைய அதிபர்

இல்லை என்பதை அவர் நேற்றிரவு சொல்லியிருந்தார் எனவே உடனடியாக ஈரான் நிபந்தனை இல்லாமல் சரண்டர் ஆக வேண்டும் என்பதுதான் அவருடைய அறிக்கையாக இருந்தது இந்த நிலையில் ஈரானுடைய அரசு இதற்கு ஒரு பதிலளித்திருந்தது என்னன்னா தோல்வியின் உச்சத்திற்கு செல்கிறவர்கள்தான் நிரந்தரமாக சரண்டர் அடைய வேண்டிய நிலை ஏற்படும் எங்களை பொறுத்தவரையில் அப்படி ஒரு நிலை எங்களுக்கு இல்லை சரண்டர் ஆகிற பேச்சுக்கே எங்களிடத்தில் இடமும் இல்லை என்று நேற்றைய தினம் இரானுடைய அரசு அறிவித்திருந்த நிலையில் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சிம்ம சொப்பனமான பதிலடிகளை இரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி ஹாமினி வெளியிட்டு வருகிறார் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் அரபு ஆங்கிலம் பாரசீகம் ஆகிய மொழிகளில் மூன்று மொழி

இல்லை என்கிற அர்த்தமாகி விடும் என்பதை சொல்லியிருக்கிறார் நீங்கள் ஒரு ஆண்மை உள்ளவங்களாக இருந்தால் நீங்க தனியாக யுத்தம் பண்ணணும் நீங்கள் இன்னொத்தனை கூட்டுக்கு கூப்பிடுறீங்கனாலே உங்களுக்கு தனியாக யுத்தம் பண்ண முடியலைன்ற அர்த்தம் எனவே நீங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறீர்கள் அமெரிக்கா உள்ளே வருகிறது என்று அர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி ஹாமணி அதை தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய தலையீடு என்பது அதனுடைய அனைத்து நலன்களுக்கும் எதிரானதாக அமையும் அமெரிக்கா உள்ள வந்துட்டு சொன்னா நாங்க இஸ்ரேலோட மட்டும் மட்டும் ஓர் பண்ண மாட்டோம் அமெரிக்காவோடையும் இணைத்து தான் நாங்கள் சண்டையிடுவோம் என்பதை ஆயத்துள்ளா அலி ஹாமனி சொல்கிறது மட்டுமல்லாமல் ஈரானுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதைவிட அதிகமான விளைவுகள் அமெரிக்காவுக்கும் ஏற்படும் என்பதை அமெரிக்க அதிபர் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் ஏன்னா இந்த ஓரில் நேரடியாக அமெரிக்காவுக்கு ஈரான் தாக்குதல் நடத்துமானா அது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு ஆனால் ஈரான் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா பேசுகளும் நாடுகளுக்கும் தாக்குதல் நடத்துவார்கள் மத்திய கிழக்குல பதினோரு இடங்களில் அமெரிக்கா பேஸ் வைத்திருக்கிற அதில் மிகப்பெரிய அமெரிக்காவுடைய பேஸ் இருக்கிறது கத்தாரில் அதை தாண்டி சியாராவில் இருக்கிறது சவுதி அரேபியாவில் பேஸ் இல்லனாலும் அதுக்கு நிகரான ஒரு கட்டமைப்பு அவங்க வச்சிருக்கிறாங்க குவைத்தில் மூன்று இடங்கள் அவங்களுடைய பேஸ் இருக்குது பஹ்ரைனில் ரெண்டு இடங்களில் இருக்கிறது இப்படி எல்லா அரபு நாடுகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் இந்த பேஸுகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அமெரிக்க படைகள் அங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது ஏற்கனவே ஈரான் தேவனுடைய அறிக்கை பிரகாரம் ஐம்பதாயிரம் சவப்பெட்டிகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்ற அறிக்கையும் ஈரானுடைய அரசு விடுத்திருந்தது நமக்கு தெரியும் அந்த அடிப்படையில் தான் தற்போது எங்களுக்கு ஏற்படுகிற ஆபத்தை விட அதிக ஆபத்துகள் உங்களுக்கும் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்கிறார் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி ஹாமணி அதை தாண்டி அவருடைய அறிக்கையில் கூடுதலாக என்ன சொல்றார்னா ஈரான் சரணடைய வேண்டும் என்று திரும்ப திரும்ப டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கிறார் சரணடைகிறவர்கள் யார் என்றால் அமெரிக்காவுக்கு அஞ்சுகிறவர்கள் தான் அமெரிக்கா அமெரிக்காவுக்கு அஞ்சுகிறவர்களிடத்தில் சரணடையுமாறு அமெரிக்க அதிபர் சொல்ல வேண்டும் நாங்கள் உங்களுக்கு பயப்படவே இல்லையே அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்குடா உங்கள்கிட்ட சரணடையணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கெத்தாக தௌலத்தாக பேசி இருக்கிறார் ஈரானுடைய அதி உச்ச தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமணி அதை தாண்டி அடுத்ததாக அவர் சொல்லும் என்ன சொல்றாருன்னு சொன்னா ஈரான் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடுகளுக்கு ஆயுத படைகளுக்கும் பதிலடி கொடுப்பதற்கு எங்களுடைய மக்களும் எங்களுடைய ராணுவமும் மிக தயாராக இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருனா ஜியோனிச அரசாங்கம் ஜியோனிச அமைப்பு உச்சகட்ட தவறை செய்திருக்கிறது எங்க மேல நீங்க கை வைத்திருக்கவே கூடாது கை வைத்து ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறீர்கள் இதற்காக தண்டிக்கப்படாமல் விடப்பட மாட்டீர்கள் உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது உங்களை நாங்கள் தண்டித்தே தீருவோம் இந்த செயல்களுக்காக எங்களுடைய தண்டனை அகோரமாக இருக்க போகிறது என்று சொல்லிவிட்டு எங்களுடைய வான்பரப்புக்குள் நுழைந்ததற்காக நீங்கள் இதை விட உச்ச வருத்தப்படுவீர்கள் வான் எல்லைக்குள்ள வந்துதான் தாக்குதல் நடத்தினான் அதனால் அவர் என்ன சொல்றாருன்னா எங்களுடைய வான்பரப்புக்குள் நுழைந்ததற்காக இதை விட உச்சமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்று சொல்லக்கூடிய ஆயத்துல்லா அலி என்ன சொல்கிறாருன்னா இஸ்ரேலுடைய தாக்குதல்களால் ஈரானுடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய தியாகத்திற்கு பழி தீர்க்காமல் விடமாட்டோம் என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி தன்னுடைய அறிக்கையில் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் எங்களுடைய ஆயுதப்படைகள் தாய் நாட்டை பாதுகாப்பதற்கு எந்த நேரமும் தயார் இருக்கிறார்கள் சரணடைதல் என்கிற பேச்சுக்கே எங்களிடத்தில் இடம் கிடையாது எந்த ஒரு அமெரிக்காவினுடைய தாக்குதல்களுக்கும் மோசமான சரி செய்ய முடியாத அளவுக்கு உண்டான விளைவுகளை ஏற்படுத்துகிற பதிலடிகளை வாஷிங்டன் சந்திக்கும் என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய இரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி அலெஹாமனி தொடர்ந்து என்ன சொல்றாரு என்று சொன்னா ஈரானுடைய மக்கள் தங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய போரை நிச்சயமாக தைரியமாக எதிர்கொள்வார்கள் எங்க மேல யுத்தத்தை நீங்கள் சுமத்தி இருக்கிறீங்க தேடி என்று சொல்லக்கூடியவர் யாருடைய கட்டளைக்கும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் எங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லக்கூடிய ஆயிரத்துள்ள மக்கள் திணிக்கப்பட்ட யுத்தத்திற்கு அடிபணிய மாட்டார்கள் திணிக்கப்பட்ட அமைதிக்கும் அடிபணிய மாட்டார்கள் எங்களை பொறுத்தவரை நீங்கள் யுத்தத்தை திணிச்சிங்கன்னா அதுக்கும் நாங்கள் கண்ட்ரோல் ஆக மாட்டோம் இல்லை இல்லை நீங்கள் அமைதி சரணடைய வாங்க சமாதானமாக வாங்கன்னா அதுக்கும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் இந்த ரெண்டுக்குமே நாங்கள் கண்ட்ரோல் ஆகிற ஆட்கள் கிடையாது என்கிறார் ஆயத்துள்ளா அலிஹாமணி தொடர்ந்து பேசும்போது ஆயத்துள்ளா அலிஹாமணி இறுதியாக சொல்கிறார் ஈரான் மீது மேற்கொள்ளப்படுகிற எந்த விதமான இராணுவ தலையீடுகளும் மீள முடியாத பதிலடியை பெற்றுக் கொடுக்கும் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா வந்ததாக தான் இருக்கும் திரும்ப போறதாக இருக்காது இஸ்ரேல் அதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஈரானையும் ஈரானுடைய மக்களையும் ஈரானுடைய வரலாற்றையும் தெரிந்த எந்த ஞானிகளும் ஈரானியர்களோடு வன்முறையான பாஷையில் பேசுவதில்லை எங்கள் வரலாறு தெரிஞ்சால் எங்களோட சண்டைக்கு வந்தெல்லாம் நீங்கள் சண்டை போடுறதுக்கெல்லாம் வரமாட்டீங்க தான் போவீங்க எங்களோட சண்டைக்கு இஸ்ரேல் வந்ததுலேருந்து எங்களுடைய வரலாறு அவங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம் எனவே அதற்கு மன்னிப்பே கிடையாது தண்டனை மட்டும்தான் என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமணி காமணி இருக்கிற இடம் தெரியும் அவரை கொள்ளுவோம் அவரை அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்ன்றலாம் மிரட்டி பார்த்தது அமெரிக்கா அப்படியே நடந்தாலும் ஈரான் அதிலிருந்து பின்வாங்காது என்பதை இன்றைக்கு மிக தெளிவாக ஆயத்துள்ளா அலி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அவருடைய ட்விட்டரில் அவர் அவர் எக்ஸில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை தான் உங்களுக்கு மொழிபெயர்த்து நம்ம இங்கே தந்திருக்கிறோம் எனவே ஈரான் மிக மிக தைரியமாக மிக மிக ஆர்வமாக இந்த யுத்தத்தில் இருக்கிறது அமெரிக்கா உள்ளே நுழைந்தால் அமெரிக்கா மீதும் பதிலடியை கொடுப்போம் என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமணி பொறுத்தருங்கள் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பார்ப்போம் நம்முடைய இரவு நேர காசா அப்டேட்டில் நிறைய தகவல்களை மேலதிகமாக தர இருக்கிறோம் அதிலும் இணைந்து அந்த விவகாரங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் அதே ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு பிரார்த்திக்க குணத்தும் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே தாய்மார்களே பெரியவர்களே முதியவர்களே என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக எப்போதும் குரல் போமாக வாகிறது அஹமது ரபில் ஆலமீன்